சிங்கப்பெண்ணே.
மீன் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஓடை தானே இது?
குச்சி ஐஸ் சாப்பிட்ற தித்திக்குமா இது?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வந்து சொல்லும் போதே கஷ்டமாக இருக்குதுப்பா. எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இன்னைக்கு வந்து சிரிக்காத தீனா, என்ன தீனா சிரிக்கிறீங்க?
சிரிப்பா வருது.
பாப்பாவுக்கு ஊசி போட போகிறான், அது சொன்னா அவர் சிரிக்கிறாரு. ஃபர்ஸ்ட்டு 45 நாள்.
ஏன்னா போன வாட்டி ஊசி போடும் போதே ரொம்ப கஷ்டமாயிடுச்சு.
பாப்பாவுக்கு பிறந்த உடனே தடுப்பூசி போடணும் 45 நாள். அப்போ போட்டப்ப அழுதா, போட்டப்ப அழுதா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பேராசிட்டமல் சிரப்பு கொடுத்துருந்தாங்க. உடம்பு சரியாமல் ஆகிடும், அதனால உடம்பு சரியாகிறதுக்கு அது கொடுப்பாங்க. ஜுரம்லாம் பாப்பாவுக்கு இருந்துச்சு ஒரு நாள் ஃபுல்லாக. ஆனால் ஊசி போட்டதுக்கு வலி இல்லை, அழுவல. அதேமாதிரி சில பேர் ஐஸ் கட்டி ஒருத்தர் கொடுப்பாங்க, அது மாதிரிலாம் கொடுக்கக்கூடாது. நாங்களும் அந்த இடத்துல தேய்க்கல, கையும் வைக்கல. அதேமாதிரி ஒரு நாள் ஃபுல்லாக ஊசி போட்டு அழாமல் இருந்தா. ஊசி போடும்போது அழுதா, அதுக்கப்புறம் அழாமல் இருந்தா. ஜுரம் மட்டும் லைட்டாக இருந்தது. அதுக்கு அந்த மருந்து போட்டால் சரியாயிடுச்சு. ஆனால் இப்போ வந்து 75 நாள் தானே தீனா?
ஆமாம்.
நேற்று வந்து நர்ஸ் ஃபோன் பண்ணாங்க தீனாக்கு. அவங்க தான் சொன்னாங்க 75 நாள் ஊசி போடணும் வாங்கன்னு. நாங்கள் 90 நாள் ஊசி போடுவாங்கன்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணியிருந்தோம். அதனால் இன்றைக்கி வந்து கிளம்பிட்டோம். பாப்பாவுக்கு வந்து 75வது நாள் ஊசி போடணுமா, அதனால் போய் போட்டுட்டு வந்துடலாம். கஷ்டமாக இருக்குது, கிளம்பிட்டோம்.
போலாமா?
அவர் சிரிச்சுட்டு விளையாடிட்டு இருக்காரு. சிரிக்காத தீனா, சிரிச்சுட்டு விளையாடிட்டு இருக்காரு.
என்னப்பா சிரிக்காதன்னு சொல்கிறேன்.
அவ
இப்போதான் சிரிக்க முடியும். இன்னும் கொஞ்ச நேரம் அப்புறம் என் பொண்ணு வந்து அழ ஆரம்பிச்சிட்டானா நான் சிரிப்பு வர முடியாது. ரத்த கண்ணீர் தான் எனக்கு வரும்.
எனக்கு வந்து ஊசி போட தூக்கி போகலாமா வேணாமான்னு அப்படி இருக்குது. மனசே ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ரத்த கண்ணீர், ரத்த கண்ணீர் தான் அப்புறம் எனக்கு வரும்.
அவள் 45 நாள் ஊசி போடும்போது கூட எப்படி போட்ட உடனே ரொம்ப கற்று கத்துன்னு கத்திட்டா.
இல்லை குணா, ஊசி போட்டு தான் ஆகணும். ஏன்னா அப்புறம் எதிர்ப்பு சக்தி இருக்குல்ல பாப்பாவுக்கு.
நோய் எதிர்ப்பு சக்தி அதுதான். அதனால இப்போ போகலாம்.
சரி போகலாம் வா, கிளம்பலாமா?
கிளம்பலாம்.
தங்க புள்ள என்ன பண்ணுறீங்க?
போகிறதுக்கு முன்னாடியே அழுகுறா.
கிளம்பியாச்சா?
அவள் தூக்கம் வந்தாலே அழ ஆரம்பிச்சிடுவா. தூக்கம் வந்தால் அழுதா, இதுமாரி நம்ம தூக்கத்துக்கு தாளாட்டினா தூங்கிடுவா.
தங்கம்
அங்கே பட்டேன். ஐயோ சரி சரி, இன்னும் அழுவுறா. சரி சரி, இங்கே பாரு என்ன இருக்கியே.
என்னடி பட்டு உன்னை கண்டுக்க மாட்டான். என்னடி பட்டு என்ன சாமி?
அக்கா 19லயே போட்டு அடிச்சிருவாக்கா.
3 பேர் இருக்கிறாங்கல்ல, அவங்க யாரும் வரமாட்டாங்க.
என்னம்மா மருந்து குடி, மருந்து குடி.
அவங்களாம் வரமாட்டாங்க.
தம்பி இருக்கிற குடுங்களாங்க சார்.
ஆ.
குச்சி ஐஸ் சாப்பிட்ற தித்திக்குமா இது?
போட்டு
பூர்ணி அக்காவோட தங்கச்சி நீ?
10 ரூபாய் ஐஸ் இல்லை, அந்த டேஸ்ட் இருக்கும். உப்பு
ஃப்ரெண்ட்ஸ், பாப்பாவுக்கு தடுப்பூசி போடும்போது பார்க்கவே முடியல, ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு. தீனாவும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் பண்ணிட்டாங்க. பட் இருந்தாலும் என்ன பண்ணுறது, தடுப்பூசி போட்டு தானே ஆகணும். ஆனால் இருந்தாலும் கொஞ்ச நேரத்தை அழுகையை ஸ்டாப் பண்ணிட்டா.
நான் ஊசி போட்டாச்சா?
மாட்டாச்சுப்பா.
அங்கப்பட்ட என்னைக்கு ஊசி போட்டு சைலண்ட் ஆகுது பாத்தியா? சிங்கப்பெண்ணே தங்கம், கேமராவுக்கு பஸ் கொடுக்குறியா? சரி, எப்படி பார்க்கறத பார்த்தியா கேமராவை?
சரிம்மா. ஐயோ
உங்க அம்மா தான் வெம்பினுக்குது அதிகமாக பாரு. எல்லாரும் கும்பலாக வெம்புறாங்க.
நல்ல வேலை. இப்போ வந்து ஒரு ஊசியா
ஊசி போடுறதுக்கு எத்தனை பேர் வந்துக்கிறாங்க பார்த்தியா? உங்க பெரியப்பா, ஆயா, அம்மா, அப்பா, எத்தனை பேர்?
தீனா, இப்போ வந்து ஒரு ஊசி தான் போட்டுக்கிறாங்க. 10ஆம் மாசம் 3 ஊசியாம்.
ஐயோயோ பாப்பா. அண்ணா ஊசி போட்டு முடிஞ்சிச்சே பாப்பாக்கு.
ஜுரம் வராம இருக்க முன்னாடியே இந்த மருந்து போட்டுடணும்.
ஊசி போட்டதுக்கப்புறம்
ஊசி போட்டாச்சுல 3 வேளைக்கு 8 சொட்டு.
ம்
இது போட்டால் ஜுரம் வராமல் இருக்கும். போடலாம் ஜுரம் எடுத்துக்கோங்க.
என்னப்பா அழுதுன்னு இருக்கிறேன்?
நம்ம கரெக்டாக 8 சொட்டு போட சொன்னாங்க அவங்க. இந்த அடிதான் இதுடி முன்னாடி மருந்து குடி. மருந்து கொஞ்சம் கொஞ்சமாக, கொஞ்சம் கொஞ்சமாக குடி, ரொம்ப வேணாம், கொஞ்சமாக. தீனா சந்தோஷமா இருக்குது.
குணா என்ன குணா?
ஏன்னா இன்னைக்கு நாங்கள் கொல்லி பார்க்க வந்துக்கிறோம். கொல்லி பக்கத்துலேயே தான், ரொம்ப கிட்ட தான்.
பாப்பா
அதனால பாப்பாவுக்கு ஊசி போட்டோம் இல்லையா, ஜுரம் எடுத்துக்கிச்சு அவளுக்கு. ஆனால் ஊசி போடுறப்ப அழலை, ஜுரம் அப்புறம் அதுக்கு மாத்திரை மெடிசன்லாம் கொடுத்துருந்தாங்க, போட்டு விட்டோம்.
பாப்பா தூங்க வச்சுட்டு ஊசி போட்டு தூங்க வச்சுட்டு கிளம்பி கொல்லிக்கு வந்துட்டோம் நம்ம.
பக்கம்தான், கிட்ட தான், அதனால தான் வந்து பார்த்துட்டு போயிடலான்னு வரோம்.
மாங்காய் மாங்கான்னு கேட்டுருந்தல்ல, அதான் மாங்காய் பறிக்கும்.
இது வந்து எங்கள் கொல்லி கிடையாது, இந்த மாங்காய் மரம் எங்களுது கிடையாது, எங்கள் சொந்த ரிலேஷன் இது.
என் மாமா வீட்டு கொல்லி.
அதனால எங்கள் சும்மா மாங்காய் இருந்தால் பறிச்சு சாப்பிட்லான்னு சொல்லிட்டு வந்துருக்கோம். சீசன் முடிஞ்சிருச்சுல தீனா?
தெரியலையே,
சீசன் முடிஞ்சிருச்சு. அதுக்கு பேர் மாங்காய். மாங்காய் அவ்வளோ இல்லை இதுல,
இந்த ஒரு இது போ மாங்காய்.
தண்ணி இருக்குது இல்லை, சரியான ஆழம். தீனா இவ்வளோ குட்டி வாழை மரத்துல வாழை கொலை விட்டு இருக்கு பாரு.
ஏதோ
இது எனக்கு தெரிஞ்சு பழுக்குமான்னு தெரியல. அது தெரியுதா?
<laughs> மரத்து பாரு, அதோ எவ்வளோ குட்டியாக இருக்குதா?
அந்த அளவுக்கு க்ரோத் இல்லை, தெரியுதா? இது பழுக்காதுன்னு நினைக்கிறேன்.
ம்.
அந்த பூவுலேயே இது வெட்டியிருந்தா பூ வச்சு மிஞ்சிருக்கும். அதை வச்சு எதனா செஞ்சுருக்கலாம்.
ம்.
இது பழுக்குமான்னு தெரியல. அழகா இருக்கு பார்க்கும்போது.
சரிவா, நம்ம வந்து மாங்காய் தானே ஆட்டிய போட வந்தோம்.
ரிலேஷன் கொல்லிப்பா.
<laughs>
சூப்பர் மாங்காய். ஐயோ எவ்வளோ இருக்குது பாரு. நம்ம இதை பார்க்கவே இல்லை. கிட்டே இருக்குதுன்னா கை வச்சே பறிச்சிடலாம். அங்கே பாரு, நல்லா இருக்குமா அந்த மாங்காய்?
ம்.
டேஸ்ட் பார்த்துட்டு எப்படி சொல்லுவோம்?
புளிப்பாக இருக்கும் ரொம்ப.
ஆ சாப்பிட்டு சாப்பிட்டு ரிலேஷன்ற சாப்பிட்ருக்க மாட்டியா?
நான் சாப்பிட்ருக்கேன்.
மாங்காய் பறிச்சிட்டியா? திருட்டு மாங்காய் நல்லா இருக்கும்.
<laughs>
ஆமாப்பா, சொந்த மாங்காய் சாப்பிட்டா நல்லா இருக்காது. யார் ரிலேஷன்ன்றல, யார் உங்களுக்கு என்ன சொந்தம்?
ஃப்ரெஷ்ஷாக மாங்காய் சாப்பிட்டு பார்த்து எப்படின்னு சொல்கிறேன்.
என்ன சொந்தம்னு கேட்டேன் தீனா நான்.
எங்கள் மாமா.
ம் ம் தீனா, நம்ம தூரத்துலேருந்து பார்க்கும்போது வெளியில ரெண்டே ரெண்டு மாங்காய் தானே இருந்தது. சரியான மாங்காய் தீனா.
ம்.
சரி அப்பா, நிறைய இருக்கு. சீசன் முடிஞ்ச மாங்காய்.
புளிக்குது குணா,
என்ன சொல்ற?
பயங்கரமாக புளிக்குது.
ம் சரி, இந்த மாங்காய் சாப்பிட்டு எப்படி சொல்கிறேன். புளிக்கும் ஒரு ஒரு மாங்காய் இனிக்கும், ஒரு ஒரு மாங்காய் புளிக்கும்.
செம புளிக்குது.
எனக்கு வந்து மாங்காய்லாம் பிடிக்காது தீனா. எனக்கு மாங்காய்லாம் பிடிக்காது. மாம்பழம்னா ரொம்ப பிடிக்கும். எனக்கு பிடிச்ச ஃப்ரூட்னா அந்த மாம்பழம் தான். ஆனால் மாங்காய் பிடிக்காது.
புளிக்குது குணா பயங்கரமா.
நான் ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போது கூட மாம்பழ சீசன் வந்துச்சு. அப்போலாம் மாம்பழம் சாப்பிடக்கூடாதுன்ட்டாங்க, சாப்பிடல.
ம்.
இப்போ எனக்கு மாங்காய்லாம் அதாவது மாங்காய் பிடிக்காதுன்றேன். சில பேர் இந்த மாங்காய்லாம் உப்பு மிளகாலாம் போட்டு நாக்கில் எச்சி விட்ற மாதிரி சாப்பிடுவாங்க. அதெல்லாம் பார்க்கும்போது ஆசையாக இருக்கும். ஆனால் இருந்தாலும் எனக்கு பிடிக்காது மாங்காய். எப்படி இல்லை?
நல்லா ஓடுது. மீன் இருக்குமா குணா இதுல?
மீன் இருக்குன்னு தான் நினைக்கிறேன். ஓடை தானே இது? அப்பா, செம்மையாக இருக்குது நிலம்லாம் பார்க்க அழகாக.
வந்தாச்சு கிட்ட.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு கொல்லி. இப்போ பில்லுலாம் விட்டு இருக்கு, மாடுலாம் மேயுது. தீனா,
புளியாங்கெல்லாம் நிறையா இருக்கு குணா.
புளியங்காவா? நம்ம தான் உலுக்கியாச்சே, இன்னுமா இருக்குது அதில்?
இப்போ மறுபடியும்
ம் பிஞ்சு புளியங்காவா? ஐ பறி பறி பார்ப்போம்.
குணாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கடைக்குட்டி சிங்கம் படம் பார்த்ததுலேருந்து விவசாயம் பண்ண ரொம்ப ஆசை வந்துச்சு. அதனால தான் எனக்கு வந்து கொல்லி கூட்டின்னு வந்தோம்.
உண்மை, அதுக்கு முன்னாடியே எனக்கு விவசாயம்னா ரொம்ப பிடிக்கும்.
<laughs>
அந்த படம் பார்த்தோன்னே ஒரு மோட்டிவேஷன் அதிகமாக வந்துடுச்சு.
ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வந்துச்சு.
அதனால் ஏன் இப்போ நாங்கள் கொல்லியை பார்க்க திடீர்னு வந்துக்கிறோம்லாம் யோசிக்க வேணாம். நாங்கள் இதில் எதனா
படைக்கிறவன் மட்டும் கடவுள் இல்லை, பயிரிடுறவன் கடவுள் தான் அப்படின்னு சொல்லும்போது அந்த சீனே மறுபடியும் மறுபடியும் வச்சு வச்சு பார்க்குறா குணா.
<laughs> உண்மைதான். பின்ன விவசாயிலாம் இப்போ யாருமே இப்போ ஞாபகத்தில் வச்சுக்கிறது இல்லை, எல்லாரும் மறந்துட்டாங்க. இந்த ஊரில் பார்த்தீங்கன்னா வீட்டு நிலத்தோட விவசாய நிலம் தான் அதிகமாக இருக்கும். அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த ஊர்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த புளியங்காய் மரம் நாங்கள் வந்து ஒரு வீடியோவே போட்டிருப்போம். இதில் வந்து புளியங்காய் உழுக்கிறது வீடியோ. இப்போ உளிக்க முடிச்சாச்சு. இப்போ பிஞ்சு விட்டுருக்கு புளியங்காய்.
இது ஓட ஃப்ரெண்ட்ஸ், சரியான மீன் இருக்கும் இதில் மழை பெஞ்சா. சில்லுன்னு காற்று வருது. சரி, நாங்களும் இப்போ எதனா பயிர் வைக்கலாமான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியாவில் தான் நிலம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்க வந்தோம். ஏதாச்சும் பயிர் வைக்கணும் இதில். இப்போ தீனா, பயிர் நம்ம வைக்கலாமா?
ம், ரெடி பண்ணுவோம்.
ஃப்ரெண்ட்ஸ், புளியங்காய் நல்லா பிஞ்சு விட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்குல்ல தீனா?
இந்த ஸ்டேஜில் உப்பு மிளகாத்தூள் வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும்.
ஒன்று பறி பார்ப்போம், சாப்பிட்டு பார்ப்போம். ஒன்று பறிச்சு கொடு தீனா. சில பேர் இந்த புளியாங்க மரத்தில் கொழுந்து வரும் பார்த்தியா, அது கூட புளிக்கும், பறித்து சாப்பிடுவாங்க. ஏன் அப்படி சொல்கிறேன்னா நானும் சாப்பிட்டுக்கிறேன் அதனால். சூப்பராக இருக்குது.
ஆ,
பேசவே முடியல, மூஞ்சி பூரா புளிப்பாகுது, மூஞ்சி வாய் பூரா புளிப்பாகுது.
மூஞ்சி போகிறான்.
சாப்பிட்டு மூஞ்சும்
மாங்காய் மாங்காய் சாப்பிட்டு நல்லா இல்லைன்னு சொல்லிட்டேன்.
அது மண்ணெண்ணெய் வாசனை வருது. புளியாங்காய் சூப்பராக இருக்குது, புளியாங்காய் பிடிக்கும்.
புளியங்காய் நல்லா இருக்கா?
இப்போதான் பிஞ்சு வைக்க ஆரம்பிச்சுக்குது.
நான் விவசாயி, விவசாயம் பண்ணிடலாமா?
வைக்கலாம். இங்கே பேர் அழகாக குட்டி குட்டியாக நெல்லுலாம், நெல் செடிலாம் சூப்பராக இருக்குது. சரி, இடம் பார்த்துக்கோ எங்கெங்கே என்ன வைக்கலான்னு.
அதுக்குள்ளே என்ன பார்த்துருவோம்.
நெல் வைக்கலாமா? உளுந்து வந்து இப்போ அடிக்கிற மழைக்கு வைக்க முடியாது. இன்னும் நெல் வைக்கலாம், இல்லை பயிர் எதனா போடலாம்.
காய்கறி எதனா பண்ணலான்னு இருக்கேன்.
இதுதான் எந்த இடத்துல வைக்கலாம்னு சொல்லிட்டு பிளான் பண்ணு.
ம், குணா.
சூப்பராக இருக்குது பார்க்க. கரும்பு போட்டுருக்காங்க, சவுக்கு நட்டு இருக்காங்க, அரும்பு. இந்த ஊரில் அரும்பு தான் ஃபேமஸ்.
ஃபேமஸ்.
இந்த ஊரில் வந்து அரும்பு எடுக்கு.
என்ன வாய் வேற.
ஏன்டா சிரிக்கிற? வீட்டில் அந்த அளவுக்கு எங்களுக்கு செடி வைக்கிற அளவுக்கு இடம் கிடையாது.
பிளான் பண்ணியாச்சு.
ஆனால் கொல்லின்னு ஒன்று இருக்குது, கொல்லியிலலாம் பூச்செடி வைக்க முடியாது. வீட்டில் க்ரோ பேக்கில் வேணால் ஐடியா பண்ணி பூச்செடி வச்சுக்கலாம். இங்கே காய்கறிலாம் போட்டுக்கலாம்.
ம், ஓகே.
எப்படி பிளான்? ஓகேவா? அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த விளாக் எப்படி இருந்திருப்பீன்னு பார்த்துருப்பீங்க. நாங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பாய்.